வணக்கம். இந்த வீடியோவில் புது மண் சட்டியை வாங்கி உடனே பயன்படுத்தாதீங்க அப்படின்ற டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். ஏன் பயன்படுத்தக்கூடாது, இல்லை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக கடைசி வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் the லேடிஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டி நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சட்டி எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு ரெண்டு சட்டி தேவைப்பட்டதால் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு சட்டியை இந்த மாதிரி வேணும்னாலும் பழகிக்கலாம். மண் சட்டி மட்டும் இல்லை, பானையுமே நீங்கள் இந்த மாதிரி பழகி வச்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு லாங் லைஃப் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வாங்கின வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடணும். வெறும் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அது வாஷ் பண்ணி எடுத்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு நல்ல ஒரு பெரிய டப்பாவோ பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை ஒரு பெரிய பாத்திரமோ, என்னென்னா இந்த இருக்கக்கூடிய சட்டி வந்து ஃபுல்லாக தண்ணியை ரொப்பி அது ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். ஸோ இன்றைக்கி நான் அதுக்கான பாத்திரத்தை எடுத்து சட்டி ஃபுல்லாக தண்ணியை ரொப்பி ஒரு நாள் பூரா அப்படியே வச்சுட்டேன். ஸோ ஒரு நாள் கழித்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து சுத்தமாக எடுத்து கழுவிட்டு அந்த வேஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு திரும்பவும் அடுத்த ஸ்டெப்ஸு போக போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடித்த தண்ணி அப்படி இல்லாட்டி அரிசி கழுவுன தண்ணி ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரிசி கழுவுன தண்ணிக்கு பதிலாக சாதம் வடித்த தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த சாதம் வடித்த தண்ணியை திரும்பவும் ரெண்டு சட்டிலையுமே நல்லா நிரப்பி வச்சுருக்கோம். ஸோ இதையுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் முழுவதும் நம்ம அதே மாதிரியே வெளியில் வச்சுருக்கோம். ஸோ தண்ணி கொஞ்சம் திக்காக இருந்தாலும் நீங்கள் அப்படியேவும் ஊற்றி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் வந்து சட்டி ஃபுல்லாக வந்து ரொப்பி இருக்கணும். ஸோ நான் ரெண்டு சட்டின்றதால தண்ணி ரொம்பவே திக்காக இருக்கிறதால நம்ம வேணும்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு நாள் ஃபுல்லாக வச்சாச்சு வெளியில். இப்போ திரும்பவும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வழ வழன்னு இருக்கும். அந்த தண்ணி அரிசி வடித்த தண்ணியை சேர்த்து நம்ம வச்சதால் நல்லா வழவழன்னு இருக்கும். அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வெறும் ப்ளைன், எதுவுமே நாங்கள் ப்ரஷ்ஷோ இதெல்லாம் எதுவும் போட வேண்டாம், சும்மா கையாலேயே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தண்ணியை கொட்டிட்டு திரும்பவும் நம்ம ஃப்ரெஷ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ ஏன் இந்த ப்ராசஸ்லாம் செய்யணும்னு ஒரு டவுட் வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம கடையில் வாங்கிட்டு நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு கீறல் விழும். குக் பண்ணும்போது அப்படியே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது வெடிச்சிரும்.
அதனால நம்ம இந்த ப்ராசஸை வந்து செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி கழுவுன தண்ணி இல்லை சாதம் வடித்த தண்ணியில் இந்த மாதிரி ஒரு நாள் ஊற வைக்கும்போது அது வந்து வெடிக்காமல் கீறல் விடாமல் நமக்கு ஒரு லாங் லைஃப் குக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு நாள் ஊறிட்டு நம்ம அதை அந்த பழைய தண்ணியை ஊற்றிட்டு முன்ன சொன்ன மாதிரி எல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றி கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா வந்து தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணும். ரெண்டு சட்டி நல்லா தொடச்சிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணோன்னா அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சு அதை உடனே டைரக்ட் குக் பண்ணுறது கிடையாது, கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஃபுல்லாக வந்து உள்புறமாக நல்லா தடவி விடலாம். அந்த சட்டி ஃபுல்லாக தடவி விடணும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் தேங்காய் பூ, கேரளாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பூ போட்டும் வறுத்து எடுப்பாங்க. அதில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சமைப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். ஸோ இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் வந்து வேறு ஆயிலில் ஒரு நல்லெண்ணெயை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.